இந்த நரேட்டிவ் ஃப்ரேமிங் சொல்லியா நரேட்டிவ் உருவாக்குறாங்கன்னு அது வந்து 5 விஷயத்தில் வந்து டிஎம்கேனுடைய IT wing வந்து ஆட்களை வச்சுக்கிட்டு அறிவுஜீவிகளை வச்சுக்கிட்டு நரேட்டிவ் ஃப்ரேமிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்க. ஒன்று வந்து திராவிடியன் மாடல் கவர்மெண்ட் நாங்கள் பண்ணுறோம், திராவிட மாடல் அரசு, இதுதான் இந்தியாவிலேயே ரொம்ப சிறப்பான அரசு அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக பண்ணுறாங்க அவங்க. அது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, இது வந்து மக்களுடைய நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் அண்ட் சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி ரெண்டை நோக்கியும் எந்நேரமும் கவனமாகவும் எந்நேரமும் கவலையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்க அரசு அப்படிங்கிற நரேட்டிவை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து எதிர்கட்சிகள் திட்டமிட்டு தங்கள் மீது பொய் புகாரை கிளப்புகின்றன, பொய் பிரச்சாரம் செய்கின்றன அப்படிங்கிறத சொல்லி சொல்லி எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டை வலுவிழக்க செய்யறதுக்கான நரேட்டிவ்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்து அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக நாலாவது அவங்க பண்ற விஷயம் என்னன்னா, மத்திய அரசு ஓர வஞ்சனையோடு செயல்படுகிறது, திமுக மேலே வந்து ரொம்ப கோபத்தோடவும் திமுக மேலே ஒரு வஞ்சனையோடும் இருக்கு. இதையும் தாண்டி இந்த தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை, தமிழ் மொழியே அவங்களுக்கு பிடிக்கல, தமிழ் மக்கள் வந்து அவங்களுடைய விரோதிகள், தமிழ் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அழிக்கிறாங்க, மோடி சும்மா காசி சங்கமோ அது இதுன்னு நடத்திக்கிட்டு இருக்காரே தவிர உண்மையில வந்து அவருடைய நோக்கம் வந்து தமிழை ஒழிச்சு கட்டுறது தான், செத்த மொழியான சமஸ்கிருதத்தை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது தான் அவருடைய ஐடியாவே, இந்தியை வந்து திணிக்கிறது தான் அவருடைய வேலையே. அதனால மத்திய அரசு என்பது தமிழ்நாட்டு மேலேயும் தமிழர்கள் மேலேயும் பயங்கர விரோதத்தோடு இருக்கின்ற நரேட்டிவை வாய்ப்பு கிடைக்கும் போது எப்படிலாம் முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு அங்கம் தான் வந்து ஆளுநர் ரவி ஆளுநர் ரவின்னு சொல்லி கவர்னர் வந்து மத்திய அரசினுடைய ஏஜென்டா சித்தரிச்சு கவர்னருக்கு எதிரான விஷயங்களை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்கிறது. கவர்னர் அட்டாக் பண்றது மூலமா தான் வந்து ஒரு மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய தமிழக மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய கட்சி அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த வார் ரூமுடைய இந்த முக்கியமான நெரேட்டிவ் செட்டிங் டீமுடைய வேலை. அதெல்லாம் தாண்டி வந்து தமிழ் மொழியினுடைய பெருமைகளை தூக்கி பிடிக்கிறோம், தமிழ் கலாச்சாரம் கீழடி அது இதுன்னு ஆரம்பிச்சு தமிழ் தொல்லியல் துறையில் ஆரம்பிச்சு அதுக்கு வழக்கத்துக்கு நாங்கள் பண்ணுறோம், செம்மொழியாக தமிழை வந்து தூக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி பண்ண போகிறோம், தமிழுக்காக இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு சொல்லி தமிழினுடைய உன்னதங்களை சொல்வதற்காக ஒரு அறிவுஜீவி கூட்டத்தை உருவாக்கி வச்சு அந்த விஷயத்தை அக்கறையோடு இருக்கிறது ஒரே ஒரு அரசு திமுக மட்டும்தான் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஆர்வ கோளாறுல போட்டுட்டு அது வந்து பேக் ஃபயர் ஆகுதுன்னு வச்சுங்க, அந்த விஷயத்தையும் சமாளிக்கிறதுல வந்து திமுக IT வந்து கில்லாடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக வந்து ப்ராப்ளமேட்டிக்கான போஸ்ட், நம்ம ஏதோ ஒரு கட்சிக்காரோ இல்லை ஐடி விங்கில் இருக்காரோ இல்லை IT wing இல்லாத ஒருத்தரோ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று போட்டு அதை திருப்பி அடிக்கிற மாதிரி, அதாவது திமுக பேரை கெடுக்கிற மாதிரி ஆகி போச்சுன்னா உடனடியாக கவனிச்சு அதை டெலீட் போட்டு போட்ட தடயமே இல்லாமல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துக்கு ஒரு தனி கவனம் செலுத்துறாங்க. அதே மாதிரி ஒரு கான்டெக்ஸ்ட், இந்த கான்டெக்ஸ்ட் இந்த சூழ்நிலை இடம்பொருள் ஏவல்ல தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத ஒன்று சொன்னாங்கன்னா அது சரியாக எடுபடலைன்னா அதை ரீஃப்ரேம் பண்ணுறது, நாங்கள் இப்படி சொல்லலை இப்படி தான் சொன்னோம், இது தவறாக வந்துருச்சுன்னு சொல்லி அந்த கரெக்ஷன் ப்ராசஸ் கொண்டு போகிறதையும் உடனே திமுக சைடில் வந்து பண்ணிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு வந்து உடனடியாக நம்ம வந்து விளக்கம் கொடுத்தாகணும்னு நினைக்கிற விஷயங்களுக்கு அன்றைக்கி சாயங்காலமே டிவிக்கள் வந்து டிபேட் ரெடி பண்ண சொல்லி அந்த டிபேட்டுக்கான தலைப்புகளை இவங்களே செட் பண்ணி அதுக்கான ஆட்களை அனுப்பிச்சு அங்கே பேச வைக்கிற விஷயத்துலையும் DMK ரொம்ப ஷார்ப்பாகவும் சூடாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் திமுக ஐடி பண்ணாத இன்னொரு விஷயத்தையும் விஜய் டீம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து 4 விஷயத்தில் அவங்க பண்ணுறாங்க. அது என்னென்னா data driven approach, data driven approach அப்படின்னு சொல்கிறாங்க. டேட்டா ட்ரிவன் அப்ரோச்னா என்னென்னா என்கேஜ்மெண்ட் அனாலிட்டிக்ஸ், பீக் ஹவர் எப்போ வந்து ஒரு விஷயத்த சொன்னால் எடுபடும் அப்படிங்கிறத பார்த்து அந்த பீக் ஹவர் எந்தெந்த விஷயத்தை எப்போ சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது. சென்டிமெண்ட், எந்த சென்டிமெண்ட்டை எப்படி அட்டாக் பண்ணணுன்றத சென்டிமெண்ட் அனாலிசிஸ். இது தாண்டி ஒரு விஷயத்தில் வந்து எந்த விஷயத்துக்கு வைரலாக போகக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்குது, பொட்டன்ஷியல்னா அதுக்கான தகுதி இருக்குது, இந்த விஷயம் போட்டால் வைரலாக பரவிடும் பத்திக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த 4 விஷயத்தையும் ரொம்ப கரெக்டாக அனலைஸ் பண்ணி வச்சிருக்க விஜய் டீம் சொல்கிறாங்க. அதுக்காகவே அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு பெரிய டீமை போட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆப்ரேட் பண்ணி வெவ்வேறு நாடுகளில் இருந்தாலும் கூட இவங்க ரமணா படை மாதிரி தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கோஆர்டினேஷன் மெக்கானிசம் உருவாக்கிக்கிட்டு ஒரு சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோசியல் மீடியாவில் ஒரு அல்காரிதம் டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்தோம் விஜய் தரப்பு கிடைச்ச இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னென்னா, அவருடைய ஃபேன் பேஸ் என்பது சோசியல் மீடியாவில் ஒரு உணர்வுபூர்வமான அடிப்படையில் செயல்பட்டாலும் கூட கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக வெளிநாடுகளில் வாழக்கூடிய அவருடைய ரசிகர்கள் அந்தந்த நாடுகளில் இருந்து கொண்டு கேள்வியே கேட்காம எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் விஜய்க்காக உட்காந்து தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏஐ டெக்னாலஜியினுடைய உச்சபட்சத்தை தொடக்கூடிய கிரியேட்டிவிட்டியோட பிரமாதமான மீம்ஸ் வந்து கிரியேட் பண்ணி அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஹியூமர்லேயும் பெரிய அளவில் இருக்குது, எதிர்முகம் தாக்குறதுலேயும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சில நேரங்களில் விஜயே பயப்படக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு ஹார்ஷான வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டெல்லாம் அவங்க வந்து திமுக தரப்பு வந்து தாக்கும்போது அது விஜய்க்கே ஒரு பயத்தையே கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த விஷயத்தில் அவர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, தயவு செஞ்சு கண்ணியம் காப்பாற்றுங்க, நீங்கள் பண்ணுற உதவிகள், நீங்கள் பண்ணுற உற்சாகமான அந்த மீம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, கண்ணியத்தை காப்பாற்றி போடுங்க, கருத்தோட போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் என்பவருக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி மட்டுமல்ல, அவருக்கு ஒரு பாஸ்ட் ரெக்கார்டுன்னு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது வந்து பெரிய ப்ளஸ்ஸாக அவங்க நினைக்கிறாங்க. விஜய் என்பவர் ஊழல் இல்லாதவர், விஜய் என்பவர் வந்து தவறு செய்ய மாட்டார், விஜய் என்பவர் நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு பாசத்துக்குரிய ஒரு உறுப்பினர், அப்படி ஒரு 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 பிம்பத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக கட்டமைக்கிறதுலையும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் விஜய் அப்படிங்கிறது சொல்றதுலையும் அந்த சோசியல் மீடியா விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குன்றது வந்து விஜய் தரப்பு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த ட்ரெண்டிங் வேகத்தை வந்து அவங்க கரெக்டாக அல்காரிதம் வச்சு கணக்கெடுத்து பார்க்கும்போது தமிழகத்தினுடைய எந்த ஒரு கட்சியோட நம்பர் ஒன்று நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. திமுகவும் அதிமுகவும் போடக்கூடிய சோசியல் மீடியா போஸ்ட்டில் அது எந்த சோசியல் மீடியா ரெடிட்டாக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம், இல்லை அவர் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதில் அதிமுகவும் திமுகவும் போடக்கூடிய போஸ்ட் வந்து வைரல் ஆகிற வேகம், அவங்க போடுற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிற வேகம் இருக்குல்ல, அது வந்து விஜய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்க்கு கிட்ட கூட போக முடியல அப்படிங்கிற ரிசல்ட்டும் விஜய் தரப்பு எடுத்து வச்சிருக்கு. விஜய் கட்சியினுடைய தோற்றமும் அதனுடைய வளர்ச்சியும் இந்திய அளவில் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் விஷயம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அப்படிங்கிறவர் வந்து எப்படி இந்த மாதிரி எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு தொண்டர்களை வச்சிருக்காரு, எந்த விதமான ஒரு காசு கொடுத்தோ பணம் கொடுத்தோ அவங்களுக்கு வேற விதமான வாக்குறுதிகள் கொடுத்தோ தன் பக்கம் ஈர்க்காம சொல்லாமலே அவருக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து எப்படி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கலா அபிஷியல் பேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம் சோசியல் மீடியாவில், அது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்காமலே, ஐடின்னு ஒரு விங்கை ஏற்படுத்தாமலே, அதுக்குன்னு தனி காசை கொடுக்காமலே மக்களாகவே விஜயனுடைய ரசிகர்களாகவே ஆரம்பித்த ஃபேன் பேஜஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற கணக்கும் இப்போ தெரிய வந்திருக்கு. அதாவது ஒரு சினிமாக்காரர் எப்படி வந்து ஒரு சினிமாத்தனமாக நடந்து கொள்வாரோ அந்த மாதிரி தான் பொலிட்டிக்கல் விஷயத்துலையும் விஜய்க்கான பேஜஸ் கிரியேட் பண்ணப்படுது. அது வந்து இயல்பாகவே பளிச்சுன்னு ஒரு கவரக்கூடிய வகையில் இருக்குது, உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில் இருக்குது. அதுதான் வந்து பெரிய அளவில் எடுபடும் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. எல்லா சோசியல் மீடியாலையுமே செலிபிரிட்டி கண்டென்ட், பொலிட்டிக்கல் கண்டென்ட் ரெண்டு கூறாக பிரிச்சுக்குவாங்க வைரல் ஆகிற கண்டென்ட்டை. அதில் வந்து அவங்க சொல்கிறது என்ன, செலிபிரிட்டி கண்டென்ட் தான் ஃபாஸ்ட்டாக போகும், கட்சி வித்தியாசங்கள் இல்லாமல் போகும், வயசு வித்தியாசம் இல்லாமல் போகும், கிராமம் நகரோட வித்தியாசம் இல்லாமல் போகும், ஒரு விதமான கவர்ச்சியும் ஒரு ஈடுபாடும் அதில் இருக்கும். ஆனால் ரொம்ப ஷார்ட் லீவ்டு, ஒரு குறுகிய கால அளவுக்கே மக்களுடைய கவனத்தை பெற்றாலும் கூட வைரல் ஆகும்போது செலிபிரிட்டி கண்டென்ட் தான் வேகமாக போகும்னு சொல்லுவாங்க. விஜயினுடைய எல்லா விதமான போஸ்ட்டுமே ஆன்லைனில் வந்து செலிபிரிட்டி கண்டென்ட் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் கொண்டு போகிறாங்க மக்கள். அவருடைய ரசிகர்களும் அப்படி தான் கொண்டு போகிறாங்க. அந்த IT wing போடும் போதும் அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறத தாண்டி ஒரு ஃபேன் பேஜஸாகவே, அதாவது ஒரு சினிமாவுடைய ஹீரோவை போற்றி பாடக்கூடிய விதமாகவே அதை கொண்டு போகிறாங்க. அதில் அரசியலை கலந்து போடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, வைரல் ஆகும் பொழுது வேற எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய போஸ்ட்டை விட மிக வேகமாக விஜயினுடைய கண்டென்ட் வந்து வைரல் ஆகுது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பீகாரில் ஜன்சுராஜ் பார்ட்டி அவர் வந்து எப்படி தோத்தாரு, பிரசாந்த் கிஷோர் ஏன் அப்படி தோத்தாரு, ஊருக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஐடியா கொடுத்துக்கிட்டு ஆலோசகராக இருந்த ஒரு பிரசாந்த் கிஷோர் அங்கே ஒரு சீட் கூட வாங்க முடியாமல் தோத்துருக்காருன்னா, அரசியலில் என்னதான் மக்களுக்கு அறிமுகமாக இருந்தாலும் எடுத்தெடுப்புலேயே ஒரு புதிய கட்சி வந்து தேர்தலில் நிற்கும் போது அதற்கு மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லையா, ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பி அது தொடர்பாகவும் ரிசர்ச் பண்ண சொல்லியிருக்காரு விஜய். ஜன்சுராஜ் பார்ட்டியினுடைய பிரசாந்த் கிஷோர் என்பவர் அரசியலுக்கு புதியவராக இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட நல்லா அறிமுகம் உள்ளவர் தான். ஆனால் பீகாரில் அப்படி ஒரு இடைவெளியோ ஒரு கேப்போ அங்கே இல்லை புதிய கட்சி வர்றதுக்கு. நிதிஷ்குமார் பார்ட்டி, லாலு பார்ட்டி மக்கள் மத்தியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதனால தான் அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருக்கிற அறிமுகமும் தொண்டர் படையினுடைய ஸ்ட்ராங்கான பேஸும் வந்து பலமாக இருக்கோ அதே அளவுக்கு அதுதான் மைனஸாக இருக்குது அப்படிங்கிறத விஜய் தரப்புக்கு தெரிய வந்திருக்கு. Internal factions, ideological divide and district level rivalries அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசியல் கட்சி வந்து இந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ஃபேன் கிளப்போ இல்லை ஒரு அஃபிஷியல் ஒரு சைட்டோ ஆரம்பிக்கும் போது அதில் மூன்று விதமான பிரிவுகள் வந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவங்களுடைய உள்கட்சி கோஷ்டி பூசல். அந்த கோஷ்டி பூசல் காரணமாக சைட்டை வந்து கொண்டு போய் வைரல் பண்ணுறதுலையோ கொண்டு போய் சேர்க்கறதுலையோ ஒரு சாரார் வந்து ஒத்துக்கிறாங்க, ஒரு சாரார் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி கொள்கை ரீதியாகவே ஒரு கட்சிக்குள்ள வித்தியாசங்கள் இருக்குது. அந்த கொள்கை மாறுபாடுகளும் சோசியல் மீடியா வந்து வீக் பண்ணுது அப்படிங்கிறத விஜய் தரப்பு கண்டுபிடிச்சிருக்கு. எல்லாத்தோட முக்கியமாக மாவட்ட வாரியாக பிரிஞ்சிருக்கு. மாவட்ட வாரியாக பிரிஞ்சிருக்கு. அதாவது ஈரோட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து போடக்கூடிய ஒரு போஸ்ட்டை வந்து பெரிய அளவில் ஆதரிச்சோ எதுவும் பண்ணியோ அதை வந்து ஒரு சென்னையில் இருக்கிறவர் வந்து அது வைரல் பண்ணுறது கிடையாது. ஆனால் விஜயை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இதை தாண்டி வெளிநாடுகள்லையும் யார் வந்து ஒரு புது அக்கௌண்ட் ஆரம்பித்தாலுமே சோசியல் மீடியாவில் அதை பற்றி கவலைப்படாமல், யார் என்னென்ன கவலைப்படாமல் மேக்சிமம் அந்த விஷயம் தெரிஞ்ச அத்தனை பேரும் உள்ளே வந்து அதை ஆதரிக்கிறாங்க, அதை வைரல் பண்ணுறாங்க, நல்ல கண்டென்ட் இருந்தா அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி விஜய் தரப்பு வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கு இப்போ.
பொதுவாகவே ஒருத்தர் கேலி கிண்டல் பண்ணி அவங்களுடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கானது தான் மீம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய்க்கு ஒரு புது ட்ரெண்டாக என்ன வந்திருக்குன்னா, அவர் சம்மந்தமாக போடக்கூடிய மீம்ஸ் வந்து அவர் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு பாசிட்டிவ் மீம்ஸுங்கிறது கிரியேட் பண்ணுறாங்க அவங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. Fan art, edits, reels, count down post, இந்த மாஸ் ஹேஷ்டேக் ஸ்டாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெருசாக புஷ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விஜய் தரப்பு பண்ணக்கூடிய அந்த நேர்த்தி வந்து மற்ற கட்சிகளுக்கு இல்லை. பெய்டு ஐடி டீம் இருந்தாலும் கூட அவங்களால அதை பண்ண முடியலன்றாங்க. காரணம் என்னன்னா, இளைஞர்களை கவர்ற மாதிரியும் இருக்கணும், அதே நேரத்தில் வீட்டில் இருக்க பெரியவங்களோட மனசை உற்சாகப்படுத்துற மாதிரி இருக்கணுன்ற அந்த எய்மோட அவங்க போடக்கூடிய போஸ்ட் எல்லாமே வெல் பிளான்டா இருக்கு. ஆனா இதெல்லாம் மட்டுமே விஜயனுடைய வெற்றிக்கு காரணம் அமைஞ்சிருமா, அவர் சொல்லத்தக்க அளவுக்கு வந்து சீட்டு வாங்கிடுவாரா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாது. ஏன்னா நம்ம மக்களை பொறுத்தவரையிலும் அதை தாண்டிய ஒரு தேர்தல் அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பு வந்து ஆர்கனைஸ்டான ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து வாக்குச்சாவடியில் சேர்க்கணும். அந்த விஷயத்துல விஜய் தரப்புக்கு இன்னும் போதுமான அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை உணர்ந்துகிட்டு தான் செங்கோட்டையன் போன்ற தலைவரை உள்ள கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி பண்றாரு. விஜயினுடைய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஒரு தனி, விஜயினுடைய பொலிட்டிக்கல் பேஸ் அப்படிங்கிறது ஒரு தனி. ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது முதல்ல இருந்து இருந்து வந்தது. ஆனால் பொலிட்டிக்கல் பேஸுங்கிறது விஜயை வைத்து லாபம் தேட முடியும் அல்லது தங்களுடைய இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற முடியும் அங்கே போனா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் சத்தம் இல்லாமல் தூது விட்டுக்கிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனை இறக்கி விட்டு திருநாவுக்கரசர் திருமண வீட்டில் சந்திச்சதில் ஆரம்பிச்சு வரிசையாக பல தலைவர்களை சந்திக்கிற வேலையும் விஜய் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷனே அவர் கொடுத்துட்டாரு. நீங்க வந்து செங்கோட்டையனுடைய ஆக்ஷன்ல வந்து எங்கேயும் நீங்க தலையிடாதீங்க, அவர் முழு சுதந்திரத்தோட செயல்படட்டும், அவர் கேட்கிற உதவிகளை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, எந்த வகையிலையும் உங்களுடைய அதிகாரம் குறைக்கப்படாது, நீங்க கவலைப்படாதீங்க, உற்சாகமா நீங்க இருங்க அப்படிங்கிறதையும் ஆதவ் அர்ஜுனா கிட்ட அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க பாண்டிச்சேரியில் அடுத்து மீட்டிங் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணி போய் கேட்டிருக்காங்க. விஜய் வந்து ரோட் ஷோ நடத்துறது வந்து பிரச்சனைக்குள்ளாகும், ஆனா பொதுக்கூட்டம் நடத்துறது எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அங்க இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆட்சியெல்லாம் சொல்லியிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த இடத்துல வந்து விஜயனுடைய ஒரு பெரிய மீட்டிங் நடத்தி செங்கோட்டையன் வரவுக்கு பிறகும் தனக்கு இருக்கிற ஆதரவை பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி விஜய் காமிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது பல விதமான வருத்தங்களை ஆனந்த் ஆதரவாளருக்கும் செங்கோட்டையன் ஆதரவாளருக்கும் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால பாண்டிச்சேரி நடத்த போற மீட்டிங் புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி நடத்தினாலும் கூட அங்க செங்கோட்டையன் முழு சுதந்திரம் கொடுத்து நடத்தணும் அப்படிங்கிறதுல விஜய் ரொம்ப கவனமா இருக்காரு. இதுவும் தாண்டி தொழிலதிபர்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து அவர் வந்து மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்காரோ பணத்துக்கு, அவருடைய சொந்த பணம் தாண்டி இந்த தேர்தல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதையும் அவருக்கு பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் தான் வந்துகிட்டு இருக்குங்கிறதையும் பொலிட்டிக்கல் வட்டாரம் பார்த்துக்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் விஜய்க்கு வந்து ஃபண்டு பண்ணக்கூடும் பண்ணுவாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ ரகசியமா பண்ணுவாங்கன்ற அந்த விஷயத்த ஒரு பக்கம் ஆளும் திமுகவும் பார்த்துக்கிட்டு இருக்கு, அதிமுகவும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதையும் தாண்டி பிஜேபி ரொம்ப தெளிவாக பார்த்துக்கிட்டே இருக்கு. விஜய்க்கு யார் பணம் தர போறாங்க, என்ன பண்ண போறாங்க, என்னென்ன மாதிரி உதவிகள் தேர்தல் நேரத்தில் அவங்க செய்யறதா இருக்காங்க, அந்த பிளான்ஸ் அவங்க எப்படி கோஆர்டினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் உளவுத்துறையை வச்சு மாநில அரசும் பார்த்துக்கிட்டு இருக்கு, மத்திய அரசும் பார்த்துட்டு இருக்கு. அந்த வகையிலையும் விஜய்க்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு என்பது ஓரளவுக்கு எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மத்திய மாநில அரசினுடைய உளவுத்துறைகள் தந்திருக்கிற ரிப்போர்ட். மொத்தத்தில் சென்னை வெள்ளம் என்பது திமுக தரப்புக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனர். முடிஞ்ச அளவுக்கு தங்களை டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத திமுக தரப்பை புரிஞ்சு வச்சிருக்கு. இந்த இமேஜை சரி பண்ணுறதுக்கு அவங்க அடுத்த கட்டமாக என்னென்ன செய்ய போகிறாங்கன்றது இருக்கு இல்லையா, அதில் தான் அவங்களுடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜியை மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். editorasokan சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்துங்க, தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.